இருக்கு பார்க்கறதுக்குங்க. ஆனால் பார்ட் 3 கூட கண்டினியூ இருக்கு. பார்ட் 2 நல்லா இருக்குங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கு.
ஒன்னை கம்பேர் பண்ணும்போது டூ எப்படி இருந்தது?
ஒன்னோட கம்பேர் பண்ணால் அப்போ ஜென்ரேஷன் வேறு, இப்போ ஜென்ரேஷன் வேறாங்க. அதை விட இது கம்பேர் பண்ணால் இப்போ ப்ரெசென்ட் ஜென்ரேஷன் நல்லா இருக்கு. ஆனால் பார்ட் 3 கூட கண்டினியூ இருக்காண்டு, அதுவும் நல்லா இருக்குங்க.
உங்களுக்கு யாரோட கேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்தது படத்துல? டூல
மெயின் கமல்ஹாசன் தானே, அவங்க கேரக்டர் தான் நல்லா பிடிக்குங்க.
எஸ் சூர்யா எப்படி இருந்தா?
எஸ் ஜே சூர்யா கேரக்டர் இன்னும் கண்டினியூ இருக்குங்க. அங்கே தூரம் இன்னும் முடியல, ஆனால் இன்னும் கண்டினியூ இருக்குங்க.
மியூசிக் எல்லாம் எப்படி இருந்தது?
மியூசிக் அது சொல்ல முடியாதுங்க, டைரெக்டாக ஆட்டோமேட்டிக்காக போயிடுங்க.
3 ஹவர்ஸ் எப்படி போச்சு?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஹைலைட்டாக இருக்குங்க, செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் அப்படியே போச்சு. செகண்ட் தேர்ட் பார்ட்டு சரியாக இருக்குங்க.
ஏதோ அரசியல் பத்தி ஏதாவது?
அரசியல் பார்த்தெல்லாம் தேர்ட் பார்ட்டில் கண்டினியூ இருக்குங்க.
ஓகே, நான் பார்ட் 3க்காக லீடு கொடுத்துருக்கேன். ட்ரைலர் பார்த்தீங்களா எப்படி?
அது 2025 தான் முடிவு சொல்லிட்டாங்க.
ட்ரைலர் பார்த்தீங்களா எப்படி இருந்தது? எதிர்பார்த்தீங்களா ட்ரைலர்?
ட்ரைலர் செகண்ட் பார்ட் தான் பார்த்தோம் நம்ம, ட்ரைலர் தேர்ட் பார்ட் பார்க்க முடியல.
அந்த அளவுக்குலாம் இல்லை. என்ன சொல்றது, பார்ட் 1 நாங்கள் எப்படி பார்த்துருப்போமோ அது மாதிரி பார்ட் 2 நம்ம கிடைக்காது. It means ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி அப்போ இருந்த ட்ரெண்டில் எப்படி இருந்ததோ படம் அதே மாதிரி. சிலதெல்லாம் லாஜிக்லாம் பார்த்தா படம்லாம் பார்க்க முடியாது ப்ரோ. நல்லா இருக்கு. பார்த்து அதான் ஒன் வந்து அந்த ஸ்டாண்டர்டு, ஒன் வந்து அந்த ஸ்டாண்டர்டு.
ஒன்னை கம்பேர் பண்ணும்போது 2 எப்படி இருந்தது?
2 வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரேஷன்ல எப்படி இருக்கோ அந்த மாதிரி எடுத்திருக்காரு. சங்கர் மூவி மேக்கிங் எப்படி இருக்கும் தெரியும். ஸ்டோரி ரொம்ப ஸ்லோவா அப்படியே லேகா எடுத்தா கூட படம் கடைசியில படம் நல்லா தான் இருக்கு. ஆனா ஓகே, ஆனா பார்ட் 3 கோசம் வெயிட் பண்றோம்.
படம் வந்து நம்ம இந்தியாவில எல்லாம் மட்டும் நடக்குது, தப்பு செய்யுது, இதெல்லாம் இருக்குது. அது ஆராய்ச்சி ஜனங்களால எதுவுமே சாதிக்க முடியாது. கண்ணு முன்னாடியே என்ன தப்பு நடந்தாலும் நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. அந்த இருக்குது ஜனங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. சரி, இது யாருனாலும் சரி பண்ண முடியாது, நம்ம இந்தியன் தாத்தாவே வாட்டி கம்பேக் கொடுக்க எப்படி இருக்குன்ட்டு தாத்தா வர வைப்பாங்க. ஆல்ரெடி தாத்தா வந்து ஃபாரின்ல கம்பேக் தான் என்ன கொட்டுது, நம்ம நாட்சியில் கெட்டதில் நடக்குது மொத்தம் பார்த்துட்டே இருக்கிறாரு. அதை பார்த்து தாத்தா வருவார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தாத்தா அந்த குற்றம் உங்கள் வீட்டில் எல்லாம் நடக்குது, உங்கள் டேடி மம்மி கூட வீட்டில் தப்பு நடக்குது, நம்ம கண்ணுக்கே தெரியாத மாதிரி நாங்கள் மச்சு க்ளோஸ் பண்ணிடுவாங்க அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் என்னதானா இந்த நல்லது செஞ்சு நடக்குதை பார்த்தா ஜஸ்ட் நம்ம சித்தார்த்தோட மம்மி இறந்துருவாங்க. இந்த தப்பு நடந்துச்சு நம்ம வீட்டிலே அன்ட்டு அந்த தப்பு நம்ம வீட்டிலே செஞ்சு ஆயிடுச்சுன்னு துட்டாங்க, செத்துருவாங்க. பட் தப்பு அதுக்காக தாத்தா வரைச்சு தப்பாயிடுச்சு, தாத்தாவே கம் பேக் கோன்னு சொல்ல அனுப்பிச்சு திட்டுவாங்க. அது ரொம்ப தப்பான முயற்சி. அது வந்து த்ரீல தான் காட்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
சூப்பரா இருக்குது. ரொம்ப
ஒன் பார்த்தீங்களா? ஒன்னை கம்பேர் பண்ணும்போது 2 எப்படி?
நல்லா இருக்குது, நல்லா பண்றீங்க.
ஓகே, கமல் சாரோட அதை கம்பேர்
ஓகே, நல்லா கமல் சாரும் சூப்பர், நல்லா இருந்துச்சு.
என்ன கேரக்டர் பிடிச்சிருந்தா? நிறைய கெட்டப் போட்டிருந்தாரு அவர்.
கேரக்டர் வந்து கமல்ஹாசன் சார் சொல்ல வேண்டாம், அவரோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் நம்மளுக்கு தெரிஞ்சது தான். அவரால் என்ன முடியுமோ அதை பண்ணிருக்காரு. கொஞ்சம் என்ன சொல்றது, ஒரு 100 வயசு 120 வயசு அவர் வந்து இப்படிலாம் பண்ணுவாரா கேட்டா அவர் இன்டர்வியூல சொல்லிருக்காரு டேரக்டர் அப்படிலாம் நடந்திருக்குன்னு. ஸோ மிச்ச பேர் பார்த்தா கம்பேர் பண்ணா சித்தார்த் அவரும் நல்லா அவரோட கேரக்டர் என்ன இருக்கோ அது பண்ணியிருக்காரு. எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமே தான் இருக்கு. எஸ் ஜே சூர்யா அவ்வளோவா இல்லைங்க, அவ்வளோவா இல்லை, சின்ன கேரக்டர் தான். பார்ட் 3ல தான் அவருக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். அது படம் கடைசியில வந்து இல்ல படம் வந்து இந்த பார்ட் 2 வந்து
எதிர்பார்க்கல. எப்படி இருந்தது?
சும்மா காமிச்சிருக்கா. பார்ட் 3யோட ஒரு ட்ரெய்லர் மாதிரி கடைசியில கொடுத்துருக்கா படம். அதான் பார்ட் 2 கடைசி, it means படம் முடிவு கிளைமேக்ஸ் பார்க்கும்போது அவ்வளவா திருப்தி இல்லை. பட் அந்த பார்ட் 3யோட ட்ரெய்லர் மாதிரி ஒன்று காமிச்சா பார்த்தீங்களா, வேற லெவலுக்கு. அதுக்காக தியேட்டர்ல பார்க்கணும்னு தோன்றுது. ஓகே, நல்லா இருக்கு.
கமல் சார் நிறைய கெட்டப் போட்டிருந்தாங்க. உங்களுக்கு எந்த கேரக்டர் நல்லா இருந்தது அந்த கெட்டப்ல?
எனக்கா நம்ம ஒருமன் நம்ம தாத்தா இருக்கிறாருல்ல, அவர் ஓல்டு இந்தியன் படத்துல எப்படி இருந்தாரு அந்த கேரக்டர் தான் சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் நம்ம சங்கர் சார் கம் பேக்னு தான் சொல்ல முடியும் அந்த படத்துக்கு. Okay, thank you.
okay, கடைசி அந்த கிளைமேக்ஸ் எதிர்பார்த்தீங்களா? எப்படி
கிளைமேக்ஸ்னா நம்ம பிரிட்டிஷ் காலத்துல என்ன நடந்துச்சு அந்த கிளைமேக்ஸ் வந்து பார்ட் 3ல காட்டுற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதை நெக்ஸ்ட் நம்ம சங்கர் சார் ட்ரைலர் வந்து வேற லெவலில் இருந்துச்சு.
ட்ரைலர் எப்படி இருந்தது?
நம்ம லாஸ்ட் மூமெண்ட்ல நம்ம காஜில் கூட காட்டினாங்க. அதை பார்ட் 3ல பார்த்தா தான் நம்மளுக்கு தெரியும்.
எப்படி போச்சு 3 ஹவர்ஸ் எப்படி போச்சு?
பரவாயில்ல, நல்லா இருக்கு.
உங்களுக்கு யாரோட கேரக்டர் நல்லா பிடிச்சிருக்கு? யாரோட ரோல் பிடிச்சி?
ரோலா ரோல் எனக்கு மாமூலு ஒன்றும் இல்லை.
எஸ் ஜே சூர்யா போர்ஷன்ஸ் எல்லாம் எப்படி?
என்ன
எஸ் ஜே சூர்யா போர்ஷன்.
நல்லா இருக்காண்ணா.